90ஸ் கிட்ஸ் அப்பளம் பாதே. அதை எடுத்து காமி, ஓப்பன் பண்ணி காமி. செம்ம டேஸ்ட் பேப்பர் அப்பளம், சூப்பராக இருக்கும். ஆனால் கொஞ்சம் ஒட்டிக்கும் நாக்கில். செம்ம க்யூட்டாக இருக்கும், சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இதுதான் பேப்பர் அப்பளம். ஒன்று காமி. This is paper அப்பளம். இப்படி 90ஸ் கிட்ஸ், இந்த 90ஸ் இந்த பேப்பர் அப்பளம் தான் செம்ம மூவிங் இங்கே. பேப்பர் அப்பளம், 90ஸ் கிட்ஸ் பேப்பர் அப்பளம். எங்கள் பாப்பா ரொம்ப நாளாக கேட்டுட்டே இருந்தாங்க வேணும் வேணும்ன்ட்டு. ஆனால் இன்னைக்கு எங்கள் சிஸ்டர் எடுத்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால நானும் சாப்பிட வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு.
எல்லாம் தெரியுது, என்ன மட்டும் காணும். என்ன இங்கிட்டு இங்கிட்டு பார்க்குறீன்னு பார்க்குறீங்களா? கடை ஓனர் தெரிறாங்க, கடையில் இருக்கிற பொருள்லாம் தெரியுது, ஆனால் என்ன மட்டும் காணும். அப்படி ஒன்றும் பெருசாலாம் இல்லைங்க, சின்ன பழம் தான்.